வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் நாற்பத்தி ஒன்பது. இப்போ அந்த திரையர்களுக்கெல்லாம் போதிய மருத்துவம் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் சரி நம்ம பங்காளிகளை நாம தான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு நம்ம பாரி முடிவெடுத்து ஓரளவுக்கு தேர்ந்திருப்பாங்கல்ல, அதாவது பயங்கரமாக அடிப்பட்டவங்களை எல்லாம் அங்கேயே வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு மட்டும் நல்லா குணமானவங்களை மட்டும் சூஸ் பண்ணி அவங்கள மட்டும் மதுரைக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த முடிவையும் நிறைவேற்றவும் செய்கிறாரு. கூடவே ஆறு பரம்பு நாட்டு வீரர்களையுமே வந்து உள்ள அனுப்புறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம திரையர்களுக்கும் பரம்பு நாட்டு வீரர்களுக்கும் வித்தியாசம் நிறையாவே இருக்கு, பார்த்தா ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இருந்தாலுமே நம்ம பாரி நல்லா ஆறு வீரர்களை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து இந்த திரையர்கள் கும்பலோட கும்பலாக அவங்களையும் சேர்த்து விடுறாரு. அதில் நம்ம நீலன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீரனாகவே இருக்கான். அப்போ தான் வந்துட்டு அந்த வீரர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களோட உங்களையும் இணைச்சிங்கன்னா ஒரு வேளை நாங்கள் அந்த மதுரைக்கு போய் அந்த பாண்டியர்கள் பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை கண்டுபிடிக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு அந்த தேவாங்கு விலங்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருப்பாங்க, நீங்கள் வந்து இப்படி கலந்து வர்றதை அவங்க பெருசாக கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரியும் சொல்லிட அவரோட சொல் பேச்சை கேட்டு அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை நோக்கி கிளம்புதுங்க. இப்போ இந்த பக்கம் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பெரிய ஒரு கல்யாணம் நடந்துச்சு இல்லையா, நம்ம பொற்சுவைக்கும் புதிய வெற்பனுக்கும். அந்த கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் அப்படிங்கிறது ஆயிடுது. அந்த மூணு வாரத்துக்கு அப்புறமா நம்ம பொற்சுவை வந்துட்டு அவங்களோட ரூமில் வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை, துணைக்கு கூட யாருமே இல்லாமல் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம சுகமதி, நம்ம பொற்சுவையோடைய ஃப்ரெண்டு பணிப்பெண், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வர்றாங்க. அவங்கள வந்துட்டு நம்ம பொற்சுவை கிட்ட விடவே மாட்டேங்கிறாங்களாமா மற்ற பணிப்பெண்கள். ஏன்னா அவங்க யவனார்கள் நாட்டில் இருந்தப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பாண்டிய நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் புதிய பணிப்பெண்களெல்லாம் வந்திருப்பாங்கல்ல, அதனால சுகமதியை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டே விட மாட்டேங்கிறாங்க. இருந்தாலுமே சுகமதி வந்துட்டு இல்லை எங்கள் அரசிக்கு நான் தான் ஒருத்தி தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பொற்சுவையே வந்துட்டு இல்லை சுகமதியை விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கப்புறம் தான் சுகமதியை வந்துட்டு பொற்சுவையை பார்க்கறதுக்கே விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பொற்சுவையை இருந்துட்டு, அப்பா சுகமதி நீயாவது வந்தியே, இந்த மாதிரி மூணு வாரமாக பேசுகிற கூட ஆள் இல்லாமல் நான் தனியாகவே இருந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இருந்த ஒரே ஒரு துணை எது அப்படின்னா அந்த சக்கரவாக பறவை மட்டும்தான். நான் கொண்டு வந்த பறவைகள் மட்டும்தான் எனக்கு துணையாக இருந்துச்சு. இப்போ தான் நீ வந்திருக்க, இப்போ தான் எனக்கு உசுரே வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பொற்சுவை சொல்கிறாங்க. உடனே நம்ம சுகமதி இருந்துட்டு அந்த சக்கரவாக பறவைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூண்டை பார்த்தா அந்த கூண்டுக்குள்ளே அந்த பறவைகள் இல்லை. ஏன் அரசி இங்கே பறவைகள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த பறவைகள் வந்துட்டு பறந்து போயிருச்சு, ஏன்னா பனிக்காலம் முடிய போகுது இல்லையா, அதனால் பறந்து போயிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பனிக்காலம் இன்னும் முடியலையே, முடிய போகுது ஆனால் இன்னும் முடியலை, அதுக்குள்ளே ஏன் அந்த பறவைகள் பறந்து போச்சுன்னு சொல்லி கேட்க, அவங்க வந்துட்டு காதல் பறவைகள், அந்த பறவைகள் ரெண்டு பறவைகள் இருக்கும், அது வந்து காதல் பறவைகள், நான் தனியாக இருக்கிறத பார்க்க முடியாமல் அந்த பறவைகள் பறந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க நம்ம பொற்சுவை. அதுக்கப்புறமா அந்த அறையில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கட்டில் இருக்குது. அந்த கட்டில் மேலே ஒரு மெத்தையுமே இருக்குது. அதாவது புதுசாக கல்யாணமான ஜோடிகளுக்காக அந்த மெத்தையை வாங்கி போட்டிருக்காங்க போல்.
அந்த மெத்தையில் வந்துட்டு பார்த்தோன்னா பட்டுலேயே நெய்த ஒரு போர்வையுமே வந்து பார்த்தோன்னா அதில் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ரொம்ப விலை உயர்ந்த அந்த மெத்தையை பார்த்துட்டு நம்ம சுகமதி கேட்குறாங்க, இந்த மாதிரி மெத்தை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு நம்ம பொற்சுவை சொல்கிறாங்க, நீ உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா தயவு செஞ்சு இவ்வளோ பெரிய கட்டிலை வாங்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க, பெரிய கட்டிலாக இருந்துச்சுன்னா நல்லா கால் விரித்து நல்லா நீட்டாக படுத்து தூங்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை கணவனும் மனைவியும் எப்போவுமே ஒன்றோட ஒன்றாக இணைஞ்சிருக்கணும், அப்படி இணைஞ்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கு சிறிய கட்டில் தான் வந்து கரெக்டாக இருக்கும், பெரிய கட்டில் வந்து கணவனையும் மனைவியும் பிரிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும், அதனால் உனக்கு கல்யாணம் ஆகும்போது சிறிய கட்டிலாக வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம பொற்சுவை சொல்ல, ஓ இந்த அளவுக்கு இவங்க தத்துவம் பேசுகிறாங்க, கணவன் மனைவி பற்றிலாம் பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி நம்ம சுகமதியுமே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம பொற்சுவை உடனே வந்து நீ ஒரு முடிவுக்கு வந்துடாத, ஏன்னா இந்த கல்யாணமாகி மூணு வாரமும் இந்த கட்டில் நான் ஒருத்தி மட்டும்தான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சுகமதிக்கு பயங்கரமான ஷாக்கு. அப்படியே இப்போ இந்த பக்கம் காட்டுறாங்க நம்ம மன்னர் குலசேகர பாண்டியன், சூழ்கடல் முதுவன், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிலர்லாம் அந்த கேங்கில் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தேவாங்க விலங்கு வரப்போகுது, தேவாங்க விலங்கை நம்ம திரையர்கள் கூட்டம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈகராக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்போ தாண்டா வருவாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாமல் சூழ்கடல் முதுவன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வியாபாரியோட பெண் கூட திருமணம் செஞ்சாச்சு. அதாவது பாண்டிய நாட்டு மகனை அவங்க மகளோட திருமணம் செஞ்சாச்சு. அது ஒரு பயங்கரமான நல்ல விஷயம். அதுக்கப்புறம் திரையர்களில் பிடிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, அவங்களையும் பிடிச்சி அடிமையாக கொண்டு வந்தாச்சு. அடுத்தது தேவாங்கு விலங்குகளையுமே நாம் இப்போ கைப்பற்ற போகிறோம். அந்த கடல் வாணிகத்திலே ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி பயங்கர சந்தோஷத்தில் வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே கைக்கூடி வருதப்பா அப்படிங்கிற மாதிரி பாண்டிய நாட்டு அரசர் குலசேகர பாண்டியன் வந்துட்டு ரொம்பவுமே வந்து திகைப்பில் ஆழ்ந்துட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் அந்த திரையர்கள் கூட்டம் வரக்கூடிய அந்த ஒரு குதிரை சத்தம் அப்படிங்கிறத கேட்குது. உடனே வந்துட்டு எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. ஆஹா இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, நம்ம நமக்கு வந்து அந்த தேவாங்க விலங்கு கிடைச்சிருச்சு, பரம்பு நாட்டையே நம்ம வென்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாரும் துள்ளி குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோட்டைக்குள்ளே வர ஆரம்பிக்குது. அப்போ வந்துட்டு பாண்டிய வீரர்கள் வந்துட்டு அந்த குதிரை வண்டியில் உட்காந்துட்டு வராங்க. அவங்க கையில் ரெண்டு கூடை நிறைய தேவாங்க விலங்கு வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே திகச்சு போயிடுறாங்க. ஆஹா இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, நம்ம கைக்கு அது வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திரையர்கள் அடிமைகளெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு கோட்டைக்கு வெளியே தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அவங்கள இன்னும் கோட்டைக்குள்ளேயே விடலை. உடனே வந்துட்டு நம்ம அரசர்கிட்ட அந்த தேவாங்க விலங்கை எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. சுற்றி நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஆஹா கடலை வெல்லக்கூடிய ஒரு கண்டுபிடிப்புடா இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி சிரித்து என்ஜாய் பண்ணுறாரு அந்த ஒரு மொமெண்ட்டை நம்ம அரசர். அதுக்கப்புறமா அந்த மிருகங்கள் இருக்கு இல்லையா, அந்த தேவாங்க விலங்கு, அதை கொண்டு வந்து திசைவேலர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. திசைவேலருமே அந்த ஒரு விலங்கை தூக்கி வச்சுக்கிட்டு, இவ்வளோ சின்ன ஒரு விலங்கு ஒரு சரித்திரத்தையே படைக்க போகுது, அதாவது கடல் வாணிகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே கொண்டு வர போகுது இந்த இத்துணூண்டு விலங்கு அப்படிங்கிற மாதிரி அதை தடவி கொடுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே நம்ம அரசர் இருந்துட்டு சரி ஓகே, ஒரு இருபது விலங்குகள் எடுத்துக்கோங்க, இருபது தேவாங்க விலங்கு எடுத்துக்கோங்க, மொத்தம் ரெண்டு கூடையில் கொண்டு வந்திருக்காங்களா, ஒரு கூடையில் இருபது விலங்கு, ரெண்டு கூடையில் வந்துட்டு நாற்பது தேவாங்க விலங்குகளை கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு இருபது தேவாங்க மட்டும் எடுத்துக்கிட்டு யவனர்களுக்கு கொண்டு போய் காட்டுங்க, அந்த பயணம் வந்துட்டு ஒரு பயங்கரமான பயணமாக இருக்கட்டும். ஆல்ரெடி வந்துட்டு யவனர்கள் வந்து இந்த பாண்டிய நாட்டின் மேலே ஒரு கண்ணாக இருப்பாங்களாம், ஏன்னா இங்கே தான் நிறையா அந்த முத்துக்கள் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குமா, அதையெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக வாங்கி வச்சுட்டு இருப்பாங்களாம் யவனர்கள். இப்போது இந்த தேவாங்க விலங்கை பார்த்தாங்கன்னா இன்னும் வந்து பயங்கரமாக ஆச்சரியப்படுவாங்க, பாண்டிய நாட்டின் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை அவங்களுக்கு உண்டாகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த தேவாங்க விலங்கை கொண்டு போய் யவனர்களுக்கு காட்டுங்கடா, எடுங்கடா கப்பலை அப்படிங்கிற மாதிரி நம்ம அரசர் சொல்லிடுறாரு. அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய இன்னொரு இருபது விலங்கு இருக்கு இல்லையா, தேவாங்க விலங்கு, அதை அரசு பாதுகாப்பில் பத்திரமா வைங்க, அதுவும் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால அந்த விலங்குகளையும் கொண்டு போயிடுறாங்க. அப்புறமா நம்ம அரசர் என்ன சொல்லிடுறாரு, இப்போ நாம அடிமையாக பிடிச்சிட்டு வந்திருக்கோம்ல இந்த திரையர்கள் கூட்டம், அவங்கள வந்துட்டு யவனர்களுக்கு நான் வந்து பரிசாக கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஷாக்கு. ஏன்னா சூழ்கடல் முதுவனுக்கு பரிசாக கொடுக்கறதா தான் ஃபர்ஸ்ட் அவர் சொல்லியிருந்தார், அதனால தான் போய் அடிமையாக பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா யவனர்களுக்கு நான் பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஏன் இந்த முடிவை மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அப்போ தான் நம்ம குலசேகர பாண்டியன் சொல்கிறார், என்ன அப்படின்னா ஆல்ரெடி யவனர்களுக்கு நம்ம மேலே ஒரு கண் இருக்குது, இப்போ இந்த விலங்குகளையும் நம்ம காட்டுறோம், காட்டினோம்னா இன்னும் அவங்களுக்கு நம்ம மேலே மரியாதை கூடிரும். இந்த சமயத்தில் இவ்வளோ பலசாலியான வீரர்களை நாங்கள் அடிமைகளாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காட்டி அவங்களுக்கு இவங்களை பரிசாக கொடுத்தோம்னா அது பாண்டிய நாட்டினுடைய வலிமையை காட்டும். ஏன்னா அவங்க தான் நிறையா கடல் அடிமைகளை வச்சுருக்காங்க, கப்பல் ஓட்டுறவங்கள. அப்படி இருக்கும்போது அவங்கள விட வலிமையானவங்களை நாங்கள் அடிமைகளாக வச்சுருக்கோம், இந்தாங்கடா நீங்கள் எடுத்துக்கோங்கடா நம்ம கொடுத்தோம்னா நம்மளோட பவர் வந்து தெரியும். அந்த கடல் வாணிகத்தில் ஒரு மிகப்பெரிய பவரை நாம் அடைஞ்சிடலாம், வலிமையை வந்து இந்த பாண்டிய நாடு அடைஞ்சிரும். அதுக்காகவே வந்துட்டு இந்த அடிமைகளை வந்து நான் யவனர்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம குலசேகர பாண்டியன். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயங்கரமான ஆலோசனைங்க இது, பாண்டிய நாடு பயங்கரமாக வளரப்போகுது, இதிலிருந்தே தெரியுது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து கோஷம் போடுறாங்க. அந்த சமயத்தில் கோட்டைக்கு வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கான் நம்ம காலம்பன், அந்த திரையர்களுடைய அடிமைகள், அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நம்ம நீலன், அப்புறம் அந்த ஆறு வீரர்கள், நம்ம பரம்பு நாட்டினுடைய ஆறு வீரர்கள். அவங்களுக்கு கோட்டைக்குள்ளே அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்ம ஆளுங்க வெளியே அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம காலம்பனுக்கு ஒன்றுமே புரியல, அடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எப்படி வந்து இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நம்ம நீலனுக்கு அது புரியுது, நம்ம காலம்பனுக்கு எதுவுமே தெரியல, அவரே குழப்பத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு நீலனுமே கணிச்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் ரெண்டு காவலாளிகள் வந்து அந்த அடிமைகளை எல்லாம் சங்கிலி போட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போகிறாங்க. போகிறவங்க போகிறாங்க, நம்ம நீலனும் அந்த கூட்டத்துக்கு நடுவில் அப்படியே போயிட்டு இருக்காங்க.